இந்த நாடு கட்டமைக்கிறத பாரு. ஏர்போர்ட்டை விரிவாக்கம் செஞ்சுட்டா நாடு வளர்ந்துருங்கிற. ஐயோ, பறக்கிறதுக்கு வண்டி இல்லை. காலையில் 11 மணிக்கு கிளம்பினவன் நான் 4 மணிக்கு இறங்கியிருக்கேன்னு சாப்பிடக்கூட இல்லை. ஏன்னா ஒரு வண்டி தான் இருக்குது, அவன் எடுக்கிறது தான் நேரம், அவன் விதிக்கிறது தான் கட்டணம். 24,000 செலவழிச்சு வந்திருக்கேன் ஒரு பயணத்துக்கு. போகிறதுக்கு 24,000, 50,000 செலவழிக்க வேண்டியது இருக்குது. பறக்க வண்டி இல்லை, அப்புறம் எதுக்கு நீ ஏர்போர்ட் வந்து 500 ஏக்கரில் கட்டுறியா, 6000 ஏக்கரில் கட்டுறியா? இதெல்லாம் என்னது இது? இப்போ இதனால நாடு நீங்கள் வளர்ந்துருமா? சொந்த நாட்டு மக்களை பட்டினியாக போட்டு பறக்கிற வானூர்தியை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? மற்ற இனங்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் எப்போதாவது போராட்டம் வரும், நமக்கு போராட்டமே வாழ்க்கையாக மாறிடுச்சுறான்ட்டு. எங்களுக்கு தண்ணியா, சாப்பாடா, உடையா, வேலையா, எதாக இருந்தாலும் நாங்கள் போராடணும். இவங்க வாக்கு தான் இந்த இடத்துல வெற்றியை தீர்மானிக்கும்னா நீங்கள் எங்களை இவ்வளோ எளிதாக பேர் தெரிய முடியாதுல்ல. 6 கிராமம் தானேன்னு நினைக்கிறீங்க. இந்த நாடகத்தை நான் வந்து சின்ன வயசில் நினைவு தெரிந்த காலத்துலேருந்து பார்க்குறேன். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். இந்த அரிட்டாப்பட்டிக்கு தீர்மானம் போட்டேன்றீங்க, நீட்டுக்கு எதிராக நீங்கள் போட்ட தீர்மானம் என்னாச்சுன்னு கேட்டால் பதில் சொல்லுங்கள். இந்த ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்கு எதிராக நீங்கள் போட்ட தீர்மானம் என்னாச்சுன்னு பதில் சொல்லுங்கள். இப்போது சட்டசபையில் நீங்கள் தான் கொண்டு வந்துட்டீங்கன்னு திமுக அதிமுக சொல்லுது, அதிமுக சொல்லுது, இல்லை நீ தான் கொண்டு வந்துட்டான்னு. நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறது இப்படி பார்த்து இதில் எவன்டா கொண்டு வந்தான்? இது என்னது இது? 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சுருக்கீங்க, அங்கே போய் தர்க்கம் பண்ணி இல்லை இந்த திட்டத்தை நாங்கள் கைவிடுறோம்னு சொல்ல சொல்ல நாங்கள் போராட்டத்தை கைவிடுறோம்.